ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். லுூக்கா 1:28. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவன் இந்த உலகத்திற்கு வரும்படியாக, இந்த பாவமான இருளான இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக அவர் வருவதற்கு, அவருடைய பரலோக திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அருமையான அம்மா மேரி அவர்கள், இயேசுவினுடைய தாய் அவர்கள் தன்னை சித்தப்படுத்தி வைத்திருந்தார்கள். அநேக பெண்கள், அழகுள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள், பேரும் புகழும் நிறைந்த பெண்கள் மத்தியில தேவனுக்கு ஏற்ற, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு தாயாய் இவங்க இருந்திருக்கிறாங்க. வேதவசனம் சொல்லுகிறது, நீங்க கிருபை பெற்றிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இவர்கள் தன்னை ஆவிக்குரிய அலங்காரத்தினால தங்களை அலங்கரித்து கொண்டு, ஒருவேளை ஜபம், விசுவாசம், ஒருவேளை பரிசுத்தம், இப்படிப்பட்ட அலங்காரத்தினால அந்த இளம் வயதில் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய், சுமக்கும்படியாய் தன்னை ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாங்க. உலக இன்பத்திற்கும் உலக காரியங்களுக்கும் சாத்தானுடைய கிரியைகளுக்கும் எல்லாவற்றுக்கும் தன்னை விலக்கி பாதுகாத்து பரலோக திட்டத்திற்காக தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டாங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் திரும்பவும் சொல்லுகிறது, நீங்க தேவனிடத்தில் கிருபை பெற்றீங்க, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால இந்த உலகத்திற்கு ஒரு இரட்சகரை கொடுப்பதற்கு, இந்த உலகத்திற்கு ஒரு இரட்சகர் வருவதற்கு அருமையான மரியா, அதாவது மேரி அவர்கள் நமக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் அநேக பெண்கள் இருக்கலாம், ஒருவேளை ஆண்கள் இருக்கலாம். இந்த ஆடியோவை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்களும் நானும் கர்த்தர்கிட்ட கிருபை பெற்றிருக்கிறோமா? அவருடைய கிருபை நமக்கு இருக்கிறதா? எதனால அவர் நம்மை நேசிக்கிறார்? அவருடைய கிருபை நான் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். என்னத்தை சம்பாதித்தாலும் அவருடைய கிருபை எனக்கு வேண்டும். அவருடைய கண்கள் எனக்கு கிருபை வேண்டும். என்னுடைய பலவீனத்தில், என்னுடைய கஷ்டத்தில், என்னுடைய போராட்டத்தில், என்னுடைய தோல்வியில், என்னுடைய பாவ வாழ்க்கையில் அவனுடைய கிருபை வேண்டும். அது புதியதாக எனக்கு இருக்க வேண்டும் சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய கிருபையை உங்களுக்கு கொடுத்து அவர் உங்களை உப்பாக ஒளியாக எடுத்து பயன்படுத்த அவர் விருப்பப்படுகிறார். மரியாளை போல நம்மையும் நாம் ஆயத்தப்படுத்தி எப்படியாவது ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற, ஆண்டவருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிற, ஆண்டவருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு கொண்டு செல்லுகிற ஒரு பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். நீங்கள் ஆண்டவருக்காக நிற்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய கிருபையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, மரியாள் ஆண்டவர் எப்படியாக உம்முடைய கண்கள் ஆண்டவர் தயவு கிருபை கிடைத்ததோ அப்படியாக உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அநேக வாலிப பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபை கிடைக்கட்டும். அநேக ஆண்டவர் பெரியவர்களுக்கு உம்முடைய கிருபை கிடைக்கட்டும். ஆண்டவரே, எல்லாரையும் எடுத்து நீங்கள் உப்பாக ஒளியாக பயன்படுத்தி ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை மன்னித்து பரலோக வாழ்க்கைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாக மீட்பரும் இரட்சகருமாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.